Kuttalam அருகே கோமல் கிராமத்தில் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட ஊராட்சி செயலகம் கட்டடத்தை அமைச்சர் மெய்யநாதன் திறந்து வைத்து எல்லோருக்கும் எல்லாம் என்ற தத்துவத்தில் பல்வேறு திட்டங்களை தமிழக முதலமைச்சர் செயல்படுத்தி வருவதாக பேசிய நிலையில் காரில் ஏற வந்த அமைச்சரை சந்தித்த பொதுமக்கள் தங்களுக்கு அரசு திட்டங்கள் நிறைவேற்றி தரப்படவில்லை என்று குற்றம் சாட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்த கோமல் ஊராட்சியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக ஊராட்சி செயலகம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர், கிராம நிர்வாக அலுவலர், ஊராட்சி செயலர் மற்றும் ஊராட்சி கூட்ட அரங்கம் ஆகியவை ஒரே இடத்தில் அமைந்துள்ள வகையில் கட்டப்பட்டு மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் நடைபெற்ற இந்த திறப்பு விழாவில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சி வி மெய்யநாதன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று புதிய கட்டடத்தை ரிப்பன் வெட்டி பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து பேசுகையில், எல்லோருக்கும் எல்லாம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் அடித்தட்டு மக்கள் பயன்பெறும் வகையில் தமிழக முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி தந்து சிறப்பாக ஆட்சி நடத்தி வருகிறார். அதில் உச்சமாக உலக நாடுகளில் யாரும் செய்திடாத வகையில் ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மாதம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தி அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கி வரும் ஒரே தலைவராக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளதாக பெருமிதமாக தெரிவித்தார். நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு காரில் ஏற வந்த அமைச்சரை சந்தித்த அப்பகுதியைச் சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் அரசு நிறைவேற்றி தரும் திட்டங்கள் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று குற்றம் சாட்டியது பரபரப்பை ஏற்படுத்தியது. கலைஞர் வீடு கட்டும் திட்டம் பெரும்பாலானவருக்கு கிடைக்கவில்லை என்றும், கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தில் பணம் முறையாக வந்து சேரவில்லை என்றும், வீடு கட்டுவதற்கு கம்பி சிமெண்ட் வழங்கவில்லை என்றும், அதிகாரிகளுக்கு லஞ்சம் தர வேண்டிய சூழ்நிலை உள்ளதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் நூறு நாள் வேலை திட்டம் வழங்குவதில்லை, நூறு நாள் வேலை செய்ததற்கான சம்பளம் முறையாக வழங்கப்படவில்லை என்றும், சாலை வசதி உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினர். இதைத் தொடர்ந்து நிறைவேற்றி தருவதாக கூறி தனது செல்போன் எண்ணை கொடுத்து குறைகள் இருந்தால் தொடர்பு கொள்ளவும் என்று கூறி அமைச்சர் மெய்யநாதன் புறப்பட்டு சென்றார். எல்லோருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் ஆட்சி நடைபெறுவதாக பேசிய அமைச்சரிடம் அரசு திட்டங்கள் எதுவும் நிறைவேற்றி தரப்படவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் இக்கூட்டத்தில் பள்ளி மாணவர்களை அழைத்து வந்து அமர வைத்த நிலையில் மாணவர்கள் திருப்பி பள்ளிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட சம்பவம் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த நிகழ்ச்சியில் எம்எல்ஏக்கள் நிவேதா முருகன், பன்னீர்செல்வம் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில் நமது முதலமைச்சர் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
கடந்த பத்தாண்டு காலத்தில் செயல்படுத்தப்படாத திட்டங்கள், மூடு விழா கண்ட திட்டங்களுக்கெல்லாம் இன்றைக்கு நம் முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்து பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறார். கடந்த பத்து வருஷத்துல எந்த திட்டமும் எந்த யாருக்கும் தெரியாது என்ன செய்தார்கள் என்று. ஆனால் இன்றைக்கு திட்டங்களாக நாம் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட பெண் பெண்களுக்கான கட்டணமில்லா விடியல் பேருந்து பயணம் பல கோடி பேர் பயணித்திருக்கிறார்கள். அதேபோல மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, இப்படி அடுக்கடுக்கான திட்டங்கள். நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் குறிப்பிட்டு சொன்னதை போல கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபாய் ஒரு வீடுக்கு ஒதுக்கீடு செய்து ஒரு லட்சம் வீடுகள் என மூன்று மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயிலே ஏழை எளிய மக்களுக்கு வீடுகள் கட்டுகின்ற திட்டத்தை செயல்படுத்தி கொண்ட காட்டியவர் தான் நம் முதலமைச்சர் அவர்கள். அதே மாதிரி காலை உணவு திட்டம் இருபத்தி ஒரு லட்சம் மாணவ செல்வங்கள் இன்றைக்கு காலை உணவை பெறுகிறார் என்றால் அது தலைவருடைய திட்டம். இப்படி இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் அடுக்கடுக்கான திட்டங்களை தந்து அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கை உயர்வதற்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றியவர் தான் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். இவற்றுக்கெல்லாம் இன்றைக்கு உச்சமாக உலக வரலாற்றில் உலகில் இருநூத்தி ஏழு நாடுகள் இருக்கின்றன, பல மாநிலங்கள் இருக்கின்றன, பல்வேறு ஆட்சி செய்கிறார்கள். ஆனால் ஒரு நாட்டில் எந்த நாட்டிலும் ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்ப தலைவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்று மாதா மாத ரூபாய் ஆயிரம் வழங்குகிற திட்டத்தை உலகில் எங்கும் செயல்படுத்தி யாரும் கேள்விப்பட்டது கிடையாது. ஆனால் அந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியும் என்று தன்னுடைய அரசியல் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பொது வாழ்க்கையில் எடுத்துக்கொண்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி காட்டக்கூடிய ஒரே தலைவர் தான் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். இன்றைக்கு மாதந்தோறும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் குடும்பத் தலைவிகளுக்கு அந்த உதவு அந்த உதவித்தொகை உரிமைத்தொகை செல்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் அந்த பகுதியில் இருக்கின்ற பொருளாதாரம் உயர்வதற்கு முக்கிய திட்டமாக பொருளாதார வல்லுநர்கள் இன்றைக்கு இதனை சொல்கிறார்கள். குறிப்பாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு இன்னும் பத்தாண்டுகளுக்கு பிறகு இதனால் ஏற்படக்கூடிய மாற்றம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்று கருத்துக்கள் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட அடுக்கடுக்கான திட்டங்களை தந்து ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை உயர்வதற்காக கல்வியில், பொருளாதாரத்தில், சமூகத்தில் உயர்வதற்கான திட்டங்களை திட்டங்களை தந்த தமிழக முதலமைச்சருக்கு நீங்கள் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் வீடு வந்தது சார். எங்களுக்கு கிராம சபை கூட்டத்தில் சொல்லியிருக்கிறாங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. வந்த வீடு என்னன்னு தெரியல. இப்போ கேட்குறதுக்கு வரும் வரும்னு தான் சொல்கிறாங்க. யூனியன்லேருந்து வந்து ஃபோட்டோ பிடிச்சிட்டு போனாங்க. அதுக்கான இப்போ பதில் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க சார். எங்களுக்கு வீடு வேணும் சார். எங்களுக்கு நாங்களாம் விவசாயி, இங்
எத்தனை நாளாக கேட்டுட்டு இருக்கீங்க?
இது ஒரு நாலஞ்சு வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கோம் சார்.
வருஷமாக கேட்டுக்கிட்டே தான் சார் இருக்கிறோம்.
வீடு வரும் வரும்னு சொல்கிற பேச மாட்டோம் கூட போட சொன்னாங்க, பேச மாட்டோம் போட்டு வச்சோம்.
கலைஞர் கனவு இல்லைன்னு வீடு வந்த வீடு வரல சார்.
அப்போ கூட வர மாட்டுது எங்களுக்கு வீடு. கேட்குறவங்கள்ட்டலாம் இன்னைக்கு வரும் நாளைக்கு வருங்கிறாங்க, ஆனால் வீடு வரவே மாட்டுது எங்களுக்கு.
ஏன் தாமதமாகுது உங்களுக்கு? கேட்டீங்களா?
கேட்டுக்கு கேட்குறாங்க சார், வந்து கேட்டாக்கா வரும் வரும்னு தான் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு ஆனால் வீடு கொடுக்கவும் மாட்டுறாங்க.
கேட்குறோம், வரும் வரும்னு தான் சொல்கிறாங்க. இருங்கம்மா, பொறுமையா இருங்கம்மா.
நாலஞ்சு வருஷமாக நாங்களும் மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம், ஆனால் வீடு வரவே மாட்டுது.